நீ சற்று தரித்து நில். பத்து ஒன்று சாமுவேல் பத்து ஒன்று. அப்பொழுது சாமுவேல் தைல குப்பி எடுத்து அவன் தலையின் மேல் வார்த்து அவனை முத்தம் செய்து, கர்த்தர் உன்னை தம்முடைய சுதந்திரத்தின் மேல் தலைவனாக அபிஷேகம் பண்ணினார் அல்லவா? ஹல்லேலூயா, ஆமென். நீ இன்றைக்கு என்னை விட்டு போகிற போது, நீ இன்றைக்கு என்னை விட்டு போகிற போது, அதோடு கூட ஆறாவது வசனத்தை சேர்த்து வாசிக்கிறேன். அப்பொழுது கர்த்தருடைய ஆவி உன்மேல் இறங்குவார். நீங்கள் இந்த இடத்திலிருந்து புறப்படும் போதே கர்த்தருடைய ஆவி உங்கள் மேல் இறங்கி இருப்பார். நீங்கள் வேறு மனுஷனாய் வேறு மனுஷியாய் புறப்படுவீர்கள். ஆமென். ஏழாவது வசனம், இந்த அடையாளங்கள் உனக்கு நேரிடும் போது ஆமென் தேவன் உன்னோடு இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்வீர்கள். ஆமென். இன்னைக்கு கர்த்தர் செய்ய போகிற கிரியை இதுதான். நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் உங்களை இதற்காகவே கொண்டு வந்திருக்கிறார். பல தூர இடத்திலிருந்து அநேகர் இன்றைக்கு வந்திருக்கிறீர்கள். கர்த்தர் இதற்காகவே கொண்டு வந்திருக்கிறார். உன்னை தனிமைப்படுத்தினது ஆமென் யார் இல்லை என்பதை காட்டுவதற்கல்ல, ஒரு பரலோகமே உனக்காய் நிற்கிறது என்பதை காட்டுவதற்காக, ஒரு பரலோக அழைப்பு உங்களுக்கு இருப்பது என்பதை காட்டுவதற்காக. பல வாசல்கள் அடைக்கப்பட்டது, ஒரு வாசல் உனக்காய் திறந்திருக்கிறது என்பதை காட்டுவதற்காக. ஹல்லேலூயா. முத்தமிட்டு தைல கொம்பை, தைலத்தை எடுத்து அவன் தலைமேல். ஆமென். இன்னைக்கு லிட்ரலா அதை ஃபீல் பண்ண போறீங்க. உங்க மேல ஒரு தைலம் ஊட்டப்படும். ஆரோனின் சிரசின் மேல் ஊட்டப்பட்ட தைலம் அவன் தாடி வழியா இறங்கி அவன் அங்கி முழுவதும் நனைந்தது போல. எத்தனை பேர் எத்தனை பேர் நம்புகிறீர்கள்? ஆமென். விசுவாசிக்கிறவங்க துதிக்க துவங்குங்கள். விசுவாசிக்கிறவர்கள் ஆராதிக்க துவங்குங்கள். தேவ சமூகத்தில் விட்டு கொடுங்கள். அவர் கண்ட்ரோல் பண்ணட்டும், அவர் ஆளுகை செய்யட்டும். இன்று இன்று புறப்படும் போது வந்தது போல அல்ல. ஆலை உங்கள் அழைப்பு உறுதிப்படுகிறது, உங்கள் அதிகாரம் உறுதிப்படுகிறது. உங்கள் பிறப்பு ஏன் என்பதை கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். நீங்கள் பதில் சொல்ல முடியாத இடத்தில் அபிஷேகம் உங்களுக்காய் பதில் சொல்லு. நீங்கள் நிற்க முடியாத இடத்தில் அபிஷேகம் உங்களை நிற்க வைக்கும். நீங்கள் பேச முடியாத இடத்தில் அபிஷேகம் உங்களை பேச வைக்கும். உங்களுக்காய் கர்த்தருடைய அபிஷேகம் கிரியை செய்யும். விசுவாசிக்கிற உள்ளமே ஆர்ப்பரிப்போடே. ஷரபல கத ரிபனம ஹந்தல ரிக்கரபலபோ ஷலத ரியாதரபா லிக்கரபலபோ சந்தல ரியாதரபலபோ தரியாதரபோ லிக்கரபலபோ ஷகத ரிமன ஹந்தல ரியாதரா. ஹல்லேலூயா. உன்னை தம்முடைய சுதந்திரத்தின் மேல் தலைவனாய் கர்த்தர் சில நோக்கத்தை வச்சுதான் சவுலே உன்னை இப்படி கொண்டு வரா. கர்த்தர் உன்னை தம்முடைய சுதந்திரத்தின். அப்ப ஆண்டவருக்கு நீங்க தேவை. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஆண்டவருக்கு நீங்க தேவை.
ஹல்லேலூயா. கழுதை கட்டை அவிழ்க்கும் போது யாராவது வந்து கேட்டா சொல்லு, இது ஆண்டவருக்கு தேவை. ஆமென். அப்ப இதை கட்ட வச்சதே இது ஆண்டவருக்கு தேவைங்கிறதுனால. சில சூழ்நிலை கர்த்தரை கொண்டு வந்தது நான் அவருக்கு தேவைங்கிறதற்காக. எத்தனை பேர் ஆமென் என்று சொல்றீங்க? ஆளுல எல்லாரும் எழுந்து நிற்கலாமா தேவ சமூகத்துல? ஆமென். எல்லாரும் எழுந்து நின்று இந்த இந்த வார்த்தை பிடித்து கொண்டு, ஆமென், தைல குப்பி எடுத்து அவர் தலையின் மேல் வார்த்து அவரை முத்தம் செய்து, ஆமென், அப்படி எழுந்து நின்று ஒரு விசை, முடியுமானால் கொஞ்சம் கை வலிச்சாலும் பரவாயில்ல, ரெண்டு கரத்தை உயர்த்தி, ஆண்டவரே அந்த முத்தம், பரலோக முத்தம் நான் அனுபவிக்கணும் இன்னைக்கு. ஆமென். எல்லாரும் எல்லாரும் நீ சற்றே தரித்து நில்ல. அவன் நிற்க நிற்க நிற்க, ஜீசஸ் ஜீசஸ் ஜீசஸ், அப்படியே ஜெபி. அப்பா நிக்கிறேன்பா, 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 நிக்கிறேன்பா. ஜெபிங்க வாலிப பிள்ளைங்கெல்லாம் ஜெபிங்க. ஆண்டவரே திரும்ப வெறுமையா போயிடக்கூடாது ஆண்டவரே, அலைகிறவனா போயிடக்கூடாதுப்பா. ஹல்லேலூயா. ஜெபிங்க ஜெபிங்க, அப்படியே கொஞ்சம் ஜெபிங்க, கொஞ்சம் ஜெபிங்க. ஆமா, ஏக்கம், இருதயத்தின் ஏக்கம், இருதயத்தின் ஏக்கம். சத்தம் தேவனை தொடட்டும், சத்தம் தேவனை தொடட்டும், சத்தம் தேவனை தொடட்டும், சத்தம் தேவனை தொடட்டும். Thank you Holy Spirit, thank you Holy Spirit. ஜெபிங்க ஜெபிங்க, அப்படியே ஜெபிக்க ஜெபிங்க. லகரபா ஹந்த ரேகபா ஷத்தர பலா லிக்கரபா. ஒரு தாங்க கூடாத ஒரு அபிஷேகம் இன்னைக்கு உங்க மேல, ஒரு தாங்க கூடாத அபிஷேகம். Thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. அபிஷேகம் பதில் சொல்லும், அபிஷேகம் பதில் சொல்லும். இன்னைக்கு உங்களுக்கான தீர்க்க தரிசன வார்த்தை இது. அபிஷேகம் பதில் சொல்லும். உன் மேல இருக்கிற அபிஷேகம் பதில் சொல்லும். லாபா லா கா ராபா ஹந்தாலா ராபா. நீ நடந்து போனாலே போதும் சவுலே, நீ நடந்து போனாலே போதும், உன்னை சுற்றி இருக்கிறவர்கள் பார்த்து சொல்லுவார்கள், இவனும் தீர்க்கதரிசிகளில் ஒருவன், இவனும் தீர்க்கதரிசிகளில் ஒருவன். லக்கரபா மாமா சந்தரபா லகதரிமா லிக்கரபா மாமா சந்தரபா லபர பலபௌதரா. இதோ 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 பரலோக முத்த, பரலோக முத்தம், பரலோக முத்த, பரலோக முத்தம். அபிஷேகத்தோடு, அபிஷேகத்தோடு ஒரு பரலோக முத்த வருகிறது, வருகிறது, வருகிறது. பெற்றுக்கொள், பெற்றுக்கொள். லக்கரபலப சபரபல பரபலப லிக்கரபல பரபலப சந்தரபல பரப லிக்கரபலப சந்தரா. நீ விட விட்டு கொடுக்க, விட்டு கொடுக்க. ஒரு பரலோக முத்தம், பரலோக முத்தம், பரலோக முத்தம், அபிஷேக முத்தம். Thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. விடாதீங்க, விடாதீங்க, கேளுங்க, கேளு, கேளு, கேளு சபையே. லக்கர பாபா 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 ரகத ரபா பா ஹந்த ரக பதரா லிக்கர பலப ஷபர பல பர பலபோ. இதுவரை உன் வாயிலிருந்து பிறந்த வார்த்தைகள் இனி வித்தியாசப்பட போகிறது. அதிகாரமான வார்த்தை, அதிகாரமான வார்த்தை அதிகாரப்படுத்துகிறார். உன் உச்ச தலை முதல் உன் உள்ள கால் வரையிலும் கர்த்தர் அதிகாரப்படுத்துகிறார். லக்கர பாபா மாமா மாமா சந்தர பலபௌதரி லிக்கர பலகர பலபோ சந்தல ரியாதர. அப்பா அப்பா என்ன முத்தமிடாம போயிடாதீங்கப்பா. ரி பாபா ரி மாமா மாமா ரிக பகத ரியா தலரே லிகர மர கதர ஊற்றுமையா உம் வல்லமையை ஊற்றுமையா உம் வல்லமையை தாகத்தோடு நான் தாகத்தோடு ஊற்றுமையா உங்க வல்லமையை ஊற்றுமையா. ஆண்டவரே தாகத்தோடு அப்பா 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 வந்து நிற்கிறோம். ஓ ஊற்றுமையா ஊற்றுமையா ஓரபல கதர மஹந்தலரா லேப்ரோ கபாஷி கதலர மோதரியா தலர கதரா லேப்ரா மஹந்தலர. இருதயம் ஏங்கட்டு சபையே, நீ அலையும்படி அழைக்கப்பட்டவன் அல்ல. ஊற்றுமையா ஊற்றுமையா இயேசுவே தாகத்தோடு தாகத்தோடு நான் தாக. ஆவியான ஒரு காரியத்தை உணர்த்துறார். அவர் தைல குப்பியை ஊற்றுறதுக்கு ரெடி. ஆனா இன்னும் ஏதோ ஒரு காரியம் அது தடுத்து கொண்டிருக்கிறது. ஏதாவது கர்த்தர் உங்களுக்கு அப்படி உணர்த்துவாரானா இன்றைக்கு அதை விட்டு விடுங்கள். உன் வேலைக்காரனை முன்பாக நடந்து போக சொல்லுன்றார். அவன் நடந்து போனான். போக வேண்டியதெல்லாம் போன பிறகுதான் வர வேண்டியது வந்துச்சு.
போக வேண்டியது போன பிறகுதான் வர வேண்டியது வந்துச்சு. இந்த வார்த்தை ஆவியானவர் ஆமை உணர்வாய் பேசிக் கொண்டிருக்கிறார். ஒரு விசை உங்க வலது கரத்தை உயர்த்தி, ஆண்டவரே உங்க முத்தம் என் மேல படாம நான் போக மாட்டேன், உங்க முத்தத்தை நான் பெறாம நான் போக மாட்டேன், உங்க முத்தத்தை வாங்காம நான் போக மாட்டேன். ஆண்டவரே, நீர் என்னை முத்தமிடுவதற்கு, என் மேல் இந்த அபிஷேகத்தை ஊற்றுவதற்கு என்னில் என்ன தடை இருந்தாலும் இப்பொழுது கர்த்தர் அவற்றை அகற்றுவீராக, அகற்றுவீரா. கேளுங்க, கேளுங்க, உணர்வாய் கேளுங்க, உணர்வாய் கேளுங்க. உங்க முத்தம் வாங்காம நான் போக மாட்டேன்ப்பா, உங்க முத்தம் வாங்காம நான் போக மாட்டேன்ப்பா. திரும்ப பழைய மனுஷனா அல்ல, வேறு மனுஷனா இந்த இடத்துல இருந்து, வேறு மனுஷன் இந்த இடத்துல இருந்து. கேளுங்க, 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 விடாம கேளுங்க. அப்பா, அப்பா, என்ன தடை இன்னும் இருக்குமானாலும் இயேசுவின் நாமத்தில் அவைகள் இப்பொழுது என்னை விட்டு அப்புறப்பட நான் என்னை விட்டு கொடுக்கிறேன், நான் என்னை விட்டு கொடுக்கிறேன். ஆமென், ஆமென். விட்டு கொடுக்கிறேன், விட்டு கொடுங்க, விட்டு கொடுங்க. ஆமென். சாமுவேலுக்கு தெரியும் எதை அனுப்ப வேண்டும் என்று, எதை போக சொல்ல வேண்டும் என்பது கர்த்தருக்கு தெரியும். இப்ப நீங்கள் விட்டு கொடுப்பீர்களானால் கர்த்தர் அவைகளை உங்களை விட்டு அப்புறப்படுத்துவார். போக வேண்டியது போனால் வர வேண்டியது வரும், போக வேண்டியது போனால் வர வேண்டியது வரும். போக வேண்டியது உலக காரியம், வர வேண்டியது உன்னத காரியம். லகரபல சந்தல ரிபல கத ரியாதரா லிகரப சங்கத ரியாதரப லிகரபல ரியாதலே. ஊற்றுமையா, ஊற்றுமையா உம்முடைய தைலம், தைல தைல தைலம் ஒவ்வொரு பக்கத்திலும், ஒவ்வொருவருடைய பக்கத்திலும். ஆமென். சாமுவேல் தைல கொப்பி எடுத்து நின்றது போல நான் விசுவாசிக்கிறேன். இது ஒவ்வொரு அருகிலும் என் ஆண்டவர் தைல கொப்பி எடுத்து நிற்கிறார். உன்மேல் ஒரு தைல அபிஷேகம், உன்மேல் ஒரு தைல அபிஷேகம். இது அதிகாரத்தின் அபிஷேகம், இது அதிகாரத்தின் அபிஷேகம் உன்மேல் ஊற்றப்பட போகிறது. ஊற்றுகிறார் என் ஆண்டவர், ஊற்றுகிறார் என் ஆண்டவர். நீ விட்டு கொடுக்க, விட்டு கொடுக்க உங்கள் மேல் ஒரு தைல கொம்பு. ஷரபல பல பல பகுதரை பலபா லிக்கர பல பல பலபா சந்தர பல பல பலபா லிக்கர பல பல பலபா சபர பல பலபா. தைலம், தைலம் ஊற்றப்படுகிறது. உங்கள்